நண்டு பயணம். மீன் பயணத்துக்கு தூண்டில் இருந்தாங்க. நண்டு பயணம்,
தம்பி இப்போ எங்கே போயிறீங்க?
நண்டு பயணம்.
நண்டு பயணத்துக்கா? ஆ, இங்கே முகத்தை காட்டுங்க பார்க்கலாம். பாய்ஸ் திடீர்னு செந்தமில்ல
செம்மையா போறோம் பிடிக்கிறோம் அப்படின்னு ஏதோ இருந்தா
அன்னைக்கு ஒரு நாள் தான் எதுக்கோ வந்துட்டு உங்களுக்கு ஆவரம்பூ பொறிக்க வந்துட்டு முதல்னா அன்னைக்கு ஒரு நாள்
சுமேஷ் மாப்பிள.
இங்க பாருங்க, கம்மியிலே பிடிச்சிட்டு.
கொஞ்சம் கீழே இறக்கிட்டு மயில கிட்ட காது கிட்ட போய் நிற்போம்.
இங்க பாரு, முள்ளு சுத்தா.
ஒரு நண்டாவது புடிச்சிட்டு போலன்னா கேவலம்.
அதெல்லாம் இருக்கும், ஆனால் பெருசாக இருக்காது.
எங்க போறதுன்னே தெரியல.
பெருசா இருக்குங்க.
பெருசாக இருக்காது.
எங்க பாருங்க முள்ளு. அந்த தாத்தாக்கு எங்க போறேன்னு தெரியுமா? பெரியப்பாடா.
நண்டு பிடிக்கிற பயணத்தில் இப்போ பாதி தூரத்தில் இருக்கிறோம். சமவெளி பகுதிக்கு வந்தாச்சு. ரமேஷ் அண்ணனா ஏதோ கடிச்சிருச்சு, என்ன தொலைறாரு தெரியல. அண்ணா என்ன ஆச்சு உங்களுக்கு?
பூச்சியா ஏதாவது எட்டுக்காய்.
ஆனா அண்ணா ஏன்னா அண்ணா நானே எதை வேற ஏதோ காட்டிட்டு இருக்கிறேன்னு வீடியோல எடுத்துட்டு இருக்கீங்க.
முன்னாடி
நிஜமே யூடியூப்ல போட்டுருக்காங்க.
கேரளாவில இருந்து நண்பர் வந்திருக்கிறாரு.
நம்ம டீம் கூட போய்க்கிறோம். ஐயோ
மாப்பிள்ளை சுமேஷ் ரெடியாக இருக்கிறாரு. குண்டாலும் தூக்கிட்டு வந்திருக்கிறாரு நம்பி.
எத்தனை நண்டு கிடைக்கும் போதோ,
செந்தமிழ் மாறன்,
நண்டு பயணம்.
இது வேற ஓட்டக்குண்டா வேற என்ன ஆகுதோ தெரியல.
நண்டு பையனமா? எத்தனை நண்டு பிடிப்பீங்க?
ஒரு ரெண்டு.
எப்படியோ ஒரு 150 நண்டு பிடிக்கலாம்னு இருக்குங்க.
நாங்க ஒண்ணு கூட பிடிக்க மாட்டோம்.
ஒன்று கூட பிடிக்க மாட்டீங்களா?
ஏங்கண்ணா
ஆ சொல்லுங்க.
ஏ கரண்ட் லைன் தான் இது.
ஆ,
இதெல்லாம் தலைமை தாங்கி கூட்டிட்டு போறது எங்களுடைய டீம் லீடர் சக்தி அண்ணா தான் கூப்பிட்டு போறாரு.
ஆமா, முன்னாடி கம்பு வச்சுன்னு பயங்கரமா வேட்டைக்கு போற மாதிரி போயிட்டு போறாரு.
ஆமாம், அவரை நம்பி நாங்கள் 6-7 பேர் இப்போ போயிட்டு இருக்கிறோம் அந்த பயணத்தில்.
ஆமா ஆமா ஆமா, ஏற்கனவே 4 நண்டு புடிச்சுன்னு வர சொல்லிருக்காரு.
4-5 நண்டாவது பிடிச்சாகணும். 4 பிடிக்கலன்னா அப்புறம் நீங்கள் அடிமையாயிருவீங்க அவருக்கு.
அடிமையா இருங்க.
ஒரு வலையில ரெண்டு ரெண்டு இருக்குமா மாமா?
எல்லாம் பார்த்து வாங்க, தண்ணி ஜவுரி அடிக்கும்.
என்ன கீழே பாரு, சவுறு எடுத்து தண்ணி போகுது, கச்ச கச்சன்னு இருக்கும், பார்த்து போகணும், வலிக்கு விழுந்துடக்கூடாது. மாப்பிள்ளை பார்த்து வாங்க.
ஐயோ, என்ன வச்சுக்க.
ஆறுக்கு பக்கமாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுக்கு பக்கமாக வந்துட்டோம்.
சவுண்டு கேக்குதோ? தண்ணி ஓடிட்டு.
இதெல்லாம் பெருசா போட்டு நல்லாவே வியூ போகும். ஆத்துக்கு சிட்டியில இருக்கிறீங்களா பார்த்தாங்கன்னா
ரொம்ப கவனமாக இருக்கு போகணும் ஆற்றுக்கு.
சவுண்டுல வேற ஆத்துல தண்ணி வேற சவுண்ட் அதிகமா வருது.
தண்ணி தண்ணி வேறு சவுண்ட் அதிகமாக வருது.
இது என்ன செடி? இது என்ன இது? என்ன இது?
இது என்னன்னு எனக்கே தெரியல.
மீன்கள் கூடு கத்துறதா இருக்கும் கடல்.
வித்தியாசம்
புது வகையான அரிய வகையான ஏதோ ஒரு மூலிகை.
பாசி மாதிரி இருக்குங்க, கடல் பாசி உள்ளே வர்றது வெளியில் வந்துருச்சாட்டு இருக்குது.
அதான் இங்க நிறைய இருக்கு பாருங்க.
வந்து முளைச்சிட்டு இருக்குது.
என்னவா இருக்கும்?
தெரியாது, அது தெரியல.
நிதினே ஆற்றுக்கு வந்துட்டோம்.
சொல்ல முடியாது, இதெல்லாம் மூலிகை கூட இருக்கு.
ஒரு தடவை எங்க வந்தப்போ மணலாம் மணலாம் இருந்துச்சு. மணல் எங்க எங்கேயும் காணோம்.
இன்னும் தவகல போ.
ஏல இங்க குளிச்சிருக்கலாமே, இந்த தண்ணிக்கு என்ன ஓடுற தண்ணி தானே.
காய்ஸ் தண்ணி போகுது.
பாருங்க எவ்வளோ தண்ணி.
அங்கே என்ன போறீங்க?
சும்மா அப்படியே பாப்போம்.
காய்ஸ் தண்ணி போகுது காய்ஸ்.
இந்த இடத்துல தான் மணல், இந்த இடத்துல தான் மாமா அந்த சொட்டர்ல இருந்து ஆவி வர மாதிரி வந்து பாத்தீங்க.
முத முதல்ல நண்டு பிடிக்க அண்ணன் எடுத்துட்டாரு.
இங்கேயும் காணுமா?
இருக்கு இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்ச நேரம் கூட நிக்கல, அதுக்குள்ள ஒரு நண்டு குடிக்குள்ள ஓடிடுச்சு.
நண்டு இல்லடா.
குளிக்கல ஓடிடுச்சா?
இவன் குரல் எப்படி அந்த ஜெயிலர் படத்துல அந்த ஒரு பையன் குரல் மாதிரியே இருக்குது.
பார்த்து வாடா, முள்ளுக்கும் வேடா முள்ளுக்கும் பார்த்து வாங்க.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆறு வந்துருச்சு. ஆற்றுக்கு வந்துட்டோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆறு வந்துருச்சு. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏ ஓடாதீங்க ஓடாதீங்க, பொறுமையா வாங்க, வலிக்கிட்டு கல்லெல்லாம்.
ஆற்றுக்கு வந்துட்டு தென்பெண்ணை ஆறு,
தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஃபாஸ்டா போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல யாருக்கு
தென்பெண்ணை ஆறு இதோட அழகே அழகு தான்.
இவ்வளோ
நான் வாட்ஸ்அப்ல ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுல மாமா, அந்த இடம் தான், அந்த இடத்துல நிக்கிற இடம் தான். மணலா இருந்துச்சு, இந்த இடத்துல மணலே காணும், தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு.
வாங்க கீழே போலாம்.
நானா போலப்பா, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
நம்ம இடம் அங்க இருக்குது மாமா, யாரும் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க நம்ம இடத்துல.
நிதினே அமைதியா பொறுமையாரு.
ஊழங்கல்லுங்க, ஊழங்கல்லு.
எங்க
உழுவ மாட்டேன்.
எல்லாரும் ஆற்றுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிதினே அமைதியாரு, நல்லா கால் வைக்காத.
நாளை ரித்தீஷனா
தென்பெண்ணை ஆறு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஆறு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நண்டுகள் பிடிச்சிட்டே இருக்கிறாரு சக்தி அண்ணா.
ஏய் பாத்து பாத்து பாத்து. ஏய் அங்க ஒண்ணு இருக்குது பாரு, அங்க நிக்குது பாருடா. அதுல ஒண்ணு இருக்குதுடா.
தூக்கு தெரியும்.
அதுல ரெண்டு இருக்குதுடா, ரெண்டு.
ஆமாதான் இருக்குது.
இப்போ ஒண்ணு உழுந்துருச்சு, இப்போ ஒண்ணு உழுந்துருச்சு.
இருக்குது.
பெரியப்பா இங்க ஒண்ணு இருக்குது, இதுக்குள்ள இருக்கிறது பெரியப்பா.
இங்க ஒண்ணு இருக்குது.
இதுக்குள்ள ஒரு நண்டு ஓடி போச்சு.
இதுக்குள்ள ஒண்ணு கால்.
இருக்குண்டா இருக்குண்டா, எங்கடா போவோம்?
இதுக்குள்ள ஓடி
நிதின் அண்ணா அவரு
நவர் சாமி கை கால் மேல
நவுந்துக்கு கால் மேலே போட்டுரும்.
நண்டு நண்டு கால் கல்
welcome to நண்டு பிடிக்கும்.
அதுக்குள்ள கை விடு மாமா, அதுக்குள்ள பார்த்தேன் மாமா ஒண்ணு ரெண்டா மூணா பார்த்தேன் நானு.
இல்ல நண்டு.
எங்கடா நண்டுக்குது அதுல?
அட
அதுல இருந்துச்சு, உழுந்துச்சு போட்டுக்குன்னு.
ஓ, அது கல் மேல ஏறிட்டுச்சு பெரியப்பா.
கடக்கு
எல்லாம் புடிச்சு விட்டா.
ஆல்வேஸ் நண்டு டூ.
மாமா இங்க பாருங்க நண்டு நோசிக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம வேச்சிட்டு எங்க போறோம்?
என்ன குடி தண்ணியில
கலக்காத கலக்காத, நான் வரேன் நான் வரேன்.
இத்தனை நண்டுகள் பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆள் நண்டு தான் பிடிக்க சொன்னாங்க எங்க பெரியப்பா.
டேய் வலி கூட்டுறோம், இந்தாண்ட வந்துரு. பில்லு மேலடா கல்லு வலிக்கிறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 9 நண்டு பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க பின்னாடி சைடு
வந்தானே
நீ வரவேடா, உனக்கு எப்படா தெரியும்?
இந்தா
பெரியப்பா அங்க ஒரு நண்டு இருக்குது.
எங்க புடியா எங்க?
அங்க அங்க.
ஆமா பெரியப்பா, இங்க ஒண்ணு கூட்டு பெரியப்பா.
என்ன இன்னொரு
பெரியப்பா பெரியப்பா இங்க இருக்குது.
அது செத்து போய் சாட்டங்குதுப்பா.
இல்ல பெரியப்பா, உயிரோட தான் இருக்குது.
எனக்கும் பிடிக்கணும்னு தானே பிடிக்க முடியாது, பயமாக்குதே.
செத்து போச்சு பாது.
செத்து போச்சா?
செத்து போயிடுச்சு அது.
பார்க்கல.
எத்தனை கையில
நான் அங்கே ஒன்று இருக்குண்ணா, அது அந்த கேப்பில், அந்த கேப்பில் போகிற உள்ளே இருக்குதா அந்த
செத்து போன
அதுவும் செத்து போச்சு, அதுவும் செத்து போச்சு.
பாருங்க. செத்துருச்சா?
ம்
எப்படி செத்து போச்சுன்னு கண்டுபிடிக்கிறது?
அது சும்மா
அப்படியே அசையாம இருந்துச்சுன்னா செத்து போச்சுன்னு அர்த்தமா?
அசையாம எல்லா நண்டுமே தான் இருக்கும்.
ஏன்னா ஓடுத அப்புறம் ஆட்டின உடனே வெளியே குடுக்குன்னு ஓடும். இதில் இல்லைப்பா, நண்டுகளே இல்லை இதில். இது யாரையும் இதெல்லாம் நோண்டிட்டாங்களாட்டுங்குது.
இந்தாண்டு ஒரு நோண்டி பாக்குறேன், இருக்குதான்னு பார்க்கலாம்.
இந்த கழுத்து
போச்சடா.
இருக்குதா வேற? பாரிஸ் நண்டு புடி
சும்மா எல்லாத்தையும் தூக்கு
தூக்கிட்டு இருந்தீங்கன்னா பழம் போயிடும். அப்புறமேட்டு நண்டு பிடிக்கிறதுக்கான பழம் சுத்தமாக கிடைக்கும். நண்டு பிடிக்கிறதுக்கு தைரியம் வேணும், பலம் தேவையில்ல.
ஆமா, எங்க ஆளே காணோம்.
கத்திட்டு இருக்கிறாங்களே.
எப்படி
எங்க அங்கிருந்தெல்லாம் இங்க தண்ணி வருதா உள்ள?
ஏன் இல்லைண்ணா?
இங்க இல்லை,
இந்தாண்டு அங்கதான் போய்
இது கழுத்து
இங்க கலங்குகளை தெரியல, கண்டுபிடிக்க முடியல போறத.
நான் இது கல் மேலேயும் உட்காந்துக்கிறாங்க.
கலங்கு
இங்க ஒரு நண்டு சாப்பிட நண்டு செத்து போச்சு அது.
இப்போ நிதினு,
செத்து போச்சா? செத்து போச்சு. யார் பாருங்க.
இது என்னண்ணா முயல் புழக்க தானே இது?
ஆடுன்னு நினைக்கிறேன்.
இல்லை ஆட்டோ பழக்காரே கொட்டி கூடாது.
ஆட்டு புழக்கையா? எடுத்து எடுத்துங்க மாப்பிள்ள.
ஏ பாட்டு நடுங்க எல்லாம்.
நண்டு புடி. நான் போயிடுறேன்.
RS welcome to நண்டு பயணம்.
ஓடு ஓடு ஓடு.
நானும் ஒரு இடத்துல டேரக்டா கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆல்வேஸ் நண்டு புடி. பாத்து
கல்லு நவுத்தி உடஞ்சிருக்குது. தான் அவங்க குட்டி நண்டாக்குதா? ரொம்ப சின்னதாகுது.
இந்த குட்டியில் என்ன பண்ணுப்போ? இந்த கல் இந்தாண்ட காமிச்சு, இந்த கல்லை தூக்கி கழுத்துக்கிறாங்க.
நண்டு தொட கூட விட மாட்டேங்கிறீங்க. ஏ நண்டு தொட்டுட்டேன் நானு.
காலு காலு
நிதினு கை கடிச்சு போடும்.
அது ஒன்றும் பண்ணாது பாரு. என்னப்பா கடிச்சு என்ன பார்ப்போம்.
டே முன்னால கோடு கடிச்சு போடும்டா, துண்டு பண்ணி போடும்.
அது என்ன ஐயவா
ஆ வரல.
இங்க இல்ல.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
உள்ள இருக்குதும்மா, இருக்குதும்மா.
இருக்குது, அங்க ஒண்ணு ஓடிடுச்சு.
பெருசாகுது, பெருசாகுது.
ஒண்ணு
அந்த இடத்துல, அந்த இடத்துல அந்த சின்னதா
அதான் அந்த இடத்துல.
இருங்கடா டேய், நீ கத்துற கத்துற எனக்கு எது என்னாண்ட போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அந்த இடத்துல தான் இருந்துச்சு, பெருசா இருந்துச்சு.
எத்தச்சோடு
இந்த சைஸ்ல இருக்குது.
இந்த நண்டுதான் ஓவர் சீட்டிங் பண்ணிருக்குது.
மாமா பெரியப்பா பயந்து போட்டாரு மாமா, கத்தாதீங்க.
சீட்டிங் பண்ணும் பாருப்பா, கொஞ்ச நேரத்தில் பண்ணி கொடுத்து பாரு.
குட்டி நண்டு, குட்டி நண்டு.
குட்டி நண்டுல அந்த கல்லை பரட்டும் போது ஒரு பெரிய நண்டு வந்துச்சு.
ஆல்வேஸ் நண்டு புடி. இது சோடு தானே?
நீ பாத்தியா?
அது உள்ள அப்படியே ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒண்ணு ஓடி போயிடுச்சு.
இந்த பாறை திருப்பு மாப்பிள்ள, அதை எடுங்க.
இதா இது கால்.
ஆ மேல் பாறை போட்டு அழுத்திட்டு இருக்குதா? எடுங்க எடுங்க, சுத்தமாக எடுங்க.
நான் ஒரு குட்டி நண்டு பாரு.
ஏங்க இங்க
இங்கெல்லாம் ஆமாமா.
இதா இருக்குது இருக்குது. அண்ணா ஒரு நண்டு இருக்குதுண்ணா. இதா
இதுதான் இந்த சைட்ல.
இந்த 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 பிடிச்சிடலாம், அதை பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே தான் இருக்குது.
அது கூட என்னமோ ஒண்ணு இருக்குது.
செத்து போச்சா உயிரோட இருக்குதா?
உயிரோட இருக்குதுங்க பாருடா.
கடிச்சு போடும் தானே அது.
என்னடா இது முன்ன?
இது என்ன ஐட்டம் பண்ண கொடுங்க, புடிச்சு பார்க்கறேன்.
கூழங்கல்.
ஏ கடிச்சு போடும். நீ விளையாட்டு பண்ணாத நிதினு,
அந்த பக்கெட் எடுத்து, அந்த பக்கெட்
யாப்பா தொட்டு பார்த்து
போடு மாமா.
கடிச்சு போடும்டா. நண்டை பத்தி உனக்கு தெரியாதா?
எனக்கு நண்டு பிடிக்கணும்னு ஆசை இருக்குது, அதை பிடிச்சா கடிச்சு பண்ணணும்னு ஒரு பயமாக இருக்குது.
துண்டு பண்ற அளவு
அதனால தான் படிக்கிறது பயமா இருக்குது.
நான் அவ்வளோ.
இந்த இடத்த இந்த கழுத்துக்கு பாக்குறேன்.
செத்து போச்சு. நண்டு.
அது எடுக்க முடியாது.
என்னண்ணா அது?
ரமேஷ், சால்வி எடுத்து வச்சுக்கோ. சால்வி எடுத்து சால்வி எடுத்து மறந்துட்டு போயிடுவாங்க.
சால்வேடு நிதிஷ் சால்வேடு.
என்ன
இன்னைக்கு மாமா ஒண்ணு கூட பிடிக்க கூடாது வேணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இத்தனை நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வருதா ஏறி வருதுப்பா மேலே.
டப்பா டப்பா நண்டு.
கல்லு இடத்தோட
கண்ணே டப்பாவில் போகிற மேலே ஏறி வருது, பார்த்து அப்பப்போ குளிக்க விடுங்க. தம்பி நில்லு, இல்லைடா குட்டி தம்பி நில்லு. எல்லாரும் வந்தோம், நண்டு நிறைய பிடிச்சாச்சு. வண்ண நண்டு சூப்புக்கு ரெடி ஆகிறதுக்கு இப்போ கிளம்பிட்டோம் நாங்கள். மறுபடியும் வேட்டையை முடிச்சுட்டு நண்டு வேட்டையை, நண்டு பயணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பயணம் முடிஞ்சிச்சா நல்லபடியா? பயணம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
பயணம் சூப்பராக இருந்துச்சா?
அந்த சைடு நண்டு பிடிச்சி இப்பதான் வந்துக்கிறாங்க.
அங்கேயா? ஓகே ஓகே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியா, பரவாயில்ல. ஓடு ஓடு, very good very good. Friends, நண்டு பயணம் நல்லபடியாக அமைஞ்சிச்சு. நல்லா நண்டு நிறைய பிடிச்சிருக்கிறோம். எங்கள் டீம் லீடர் சக்தி அண்ணா இவரான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களை கூப்பிட்டு வந்தவர். நண்டு காட்டு,
ஆ
இவ்வளோ நண்டுகள் எடுத்துட்டோம்.
ஆ
இதெல்லாம் எடுத்து எங்க போடுறீங்க?
யூடியூப் சேனல் இருக்குதுங்க. ஆ
ரெண்டு சேனல் இருக்கு, ரெண்டா நாலா?
எங்களுடைய இன்னொரு தலைவர் இவர் தான், டீம் லீடரு. ரெண்டு நண்டு பிடிச்சவர்.
கஷ்டப்பட்டு வெற்றிகரமாக ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கீங்க.
நண்டு பையனை இனிதே நல்லபடியாக முடிஞ்சு friends. Bye, see you, bye bye.